மனித உடலில் ஜீரணத்திற்கு உதவும் அமிலம் எது? ஏ லாக்டிக் அமிலம், பி அசிடிக் அமிலம், சி ஹைட்ரோகுளோரிக் அமிலம், டி சிட்ரிக் அமிலம். சரியான பதில் சி ஹைட்ரோகுளோரிக் அமிலம். மனித உடலில் இரத்தம் தயாராகும் இடம் எது? ஏ இதயம், பி கல்லீரல், சி எலும்பு மஜ்ஜை, டி சிறுநீரகம். சரியான பதில் சி எலும்பு மஜ்ஜை. பூமியின் ஈர்ப்பு விசையை கண்டறிந்த விஞ்ஞானி யார்? A Einstein, B Newton, C Edison, D Galileo. சரியான பதில் பி நியூட்டன். மனித உடலில் உணவிலிருந்து ஊட்டச்சத்து உறிஞ்சப்படும் பகுதி எது? ஏ வயிறு, பி சிறுகுடல், சி பெருங்குடல், டி கல்லீரல். சரியான பதில் பி சிறுகுடல். உங்களுக்கான கேள்வி. மனித உடலில் இரத்த உறைதலுக்கு உதவும் கூறு எது? ஏ பிளாஸ்மா, பி வெள்ளை இரத்த அணு, சி சிவப்பு இரத்த அணு, டி தட்டு அணு. சரியான பதிலை கமெண்டில் கூறுக. நமது சேனல் ஃபாலோ பண்ணுங்க.